கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் செப்டம்பர் 1ஆம் தேதி 2024 ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் 16ஆம் திருநாள். ஆயில்ய நட்சத்திரம், கடகராசி, சதுர்தசி திதி, தேய்பிறை. Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம். அதுலேயுமே ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். ரொம்ப முக்கியமான நாளாக கருதலாம். ஏன்னா இதில் பெரிய ஒரு அதிர்ஷ்டகரமான விஷயம் என்னென்னா, ஆயில்ய நட்சத்திரம்ங்கிறது புதனுடைய நட்சத்திரம். புதன் தன்னுடைய சாரத்திலேயே இருக்கிறது. ஸோ அபாரமான பலன்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது இன்றைய நாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சொந்தக்காரங்க மூலியமாக நிறைய நல்ல பேர் வாங்கக்கூடிய பிராப்தம். வீடு, மனை, வாகனங்கள் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு டீலராக இருந்தாலும் சரி, அவளுக்கெல்லாம் ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே இன்றைய நாள் ரொம்ப பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி நடத்தி முடிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. பண வரவுக்கு பிரச்சனையே கிடையாது. அதாவது என்ன தேவையோ அதுக்கும் மேலே இன்றைய நாள் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாள். உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான கம்யூனிகேஷன் எல்லாமே பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். நட்பு வட்டாரங்கள் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நிறைய பேர்கிட்ட ரொம்ப மணிக்கணக்கில் ஃபோன்லாம் பேசி சந்தோஷமாக இருப்பீங்க. உற்றார் உறவினர்கள் யாராக இருந்தாலும் உங்களோட நல்ல சப்போர்ட் இருப்பாங்க. ஒரு சின்ன கஷ்டம்னாலும் உடனே உதவக்கூடிய மனப்பான்மை உங்களுக்கு இருக்கும், மற்றவங்களுக்கு இருக்கும். நல்ல ஒரு, அதாவது உங்களை பற்றி நல்ல ஒரு அபிப்பிராயம் மற்றவங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சந்தோஷமான பயணம் ஒன்றும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்திலேயே செவ்வாய் உட்காந்துருக்காரு, பயங்கர பலம் பெற்றிருக்கார். ஸோ பொதுவாகவே நல்ல ஒரு ஃபாஸ்ட்டாக இருப்பீங்க. அடுத்த ஒரு மாதத்தை உங்களை கையில் பிடிக்க முடியாது. கொஞ்சம் கோபதாபங்களும் வரும். யாரெல்லாம் நிலப்புறங்கள், வியாபாரங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கும் ஏற்றத்தை கொடுக்கும். இன்றைய நாள் குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான வரவேற்பு கிடைக்கும். ஏன்னா புதன் நின்ற நட்சத்திரம் புதன், சந்திரனும் இன்றைய நாள் ஆயில்ய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறது. டபுள் பெனிஃபிட் எல்லாருக்கும். இன்றைய நாள் ஒரு சில பேருக்கு ரொம்ப முக்கியமான வர வேண்டிய பணம்லாம் இன்றைய நாள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் அத்தனை பேரும் உங்களை ரொம்ப அரவணைச்சிட்டு போவாங்க. உங்களுக்கு எதிரியே கிடையாதுங்கிற மாதிரி தான் இன்றைய நாள் குடும்பத்தில் இருக்கும். ரொம்ப அற்புதமான நாள். ஃபேமிலி ஃபுல்லாக நல்ல ஒரு சந்தோஷத்தை பார்ப்பீங்க. நிறைய பேர் அதாவது வாங்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயங்களை வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்களில் மிகப்பெரிய வெற்றி. ரொம்ப முக்கியமானது தெய்வ அனுகிரகம், சங்கல்பம், கணக்கு, ஆடிட்டிங், எழுத்து இந்த மாதிரி துறைகளில் பெரிய சாதனை படைக்கக்கூடிய நிறைய பேர் நல்ல ஒரு புக்கு கூட வாங்கி படிப்பீங்க. அற்புதமான நாள். சில பேருக்கு கடல் கடந்து அப்ளிகேஷன்லாம் போடுவீங்க. ரொம்ப முக்கியமான நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானம் சொல்லக்கூடிய 12ஆம் இடத்துல சந்திரன் புதன் சேர்க்கை ரொம்ப முக்கியமானது. இந்த நாள் புதன் தன்னுடைய சுய சாரத்தில் செல்வது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கிறது. அதனால் பொதுவாகவே விரயங்கள் நிறையா இருந்தாலும் அது சுப விரயங்களாக இருக்கும். நல்ல விஷயங்களுக்கு செலவு, பயணங்களுக்காக செலவு, தாயாருக்கான நல்ல விஷயங்கள் செலவு, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் தான் அதிகமாக நடக்குமே தவிர பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தடை தாமதங்கள் இருக்கும் பட்சத்தில் அது இன்றைய நாள் சரியாகக்கூடிய வாய்ப்புகள் அற்புதமாக இருக்குது. சத்யநாராயண சுவாமியை வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான நாள். குரு பார்வையில் லக்னம் இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் கிடையாது. ஆடம்பரமான செலவுகள், சந்தோஷமான செலவுகள், பயணங்களுக்காக செலவுகள், அதே மாதிரி வீடு, மனை, வாகனங்கள் இந்த மாதிரி விஷயங்களுக்கு செலவுகள். ஆனால் 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் புதன் உட்கார்ந்துருக்கிறதுனால இன்றைய நாள் நல்ல பணம் வரும். லாபஸ்தானத்தில் பொதுவாக புதன் உட்காந்துன்னா பிஸ்னஸ் மேக்னெட்டாக இருப்பீங்க இன்றைய நாள். அதாவது ஒரு விஷயம் நடக்கப்படுதுன்னா அதை ரெண்டாக கன்வெர்ட் பண்ணுறது, ரெண்டு நடக்குதுன்னா மூணாக கன்வெர்ட் பண்ணுறது, அந்த மாதிரி இருப்பீங்க. அதுமாதிரி எல்லாருமே உங்களுக்கு ரொம்ப சகாயமாக இருப்பாங்க, எல்லாருமே ஹெல்ப் பண்ணுவாங்க. ரொம்ப ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம்.
Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 10ஆம் இடத்துல ரொம்ப முக்கியமான ஸ்தானங்களில் சந்திரன் புதன், புதன் நின்ற நட்சத்திரம், சந்திரன் நின்ற நட்சத்திரம் புதன். ஸோ அற்புதமான நாள். இந்த நாள் எழுத்து, ஓவியம், டாக்குமெண்டேஷன், கடல் கடந்து செய்யக்கூடிய பணிகள். அதே மாதிரி வீட்டில் சும்மாவே உட்காந்துருந்தாலும் உங்களுக்கு பயங்கரமான வேலை இருக்கும். முழுக்க முழுக்க இன்றைய நாள் பணத்தை ஒட்டி வேலையை ஒட்டி சிந்திக்கக்கூடிய அருமையான நாள். நிறைய விஷயங்களை நீங்கள் தான் முதன்மை பெற்று ஒரு நல்ல காரியத்தை பண்ண போகிறீங்க. அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய நாள். முழுக்க முழுக்க தெய்வ அனுகிரகம் தான், வேற ஒன்றுமே கிடையாது. மினிமம் 10 பேர் யாரும் இன்றைய நாள் நீங்கள் பார்ப்பீங்க. அத்தனை பேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக மாறுவாங்க. என்ன கேட்டாலும் உடனடியாக நடக்கும். சில பேருக்கு டிக்கெட்லாம் போடுவீங்க வெளியூர் வெளிநாடுகளுக்கு போகிறதுக்கு. அன்றைய நாள் பொறுத்தவரைக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். யோகமான நாளாக பல பேருக்கு இது போகிறதுங்கிறது தான் உண்மை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமான தெய்வங்களில் விசாலாட்சி வழிபாடு இன்றைய நாள் பண்ணிங்கன்னா பணம் மட்டும் கிடையாது, சந்தோஷமும் சரி, நல்ல நிம்மதியான உறக்கமும் சரி, தெய்வ அனுகிரகமும் சரி, எல்லாருமே அந்யோன்யத்தை பாராட்டக்கூடிய அற்புதமான ராசியா நிறம் பச்சை. Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஸ்கின் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அடி வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் குறைபாடுகள் இருக்குது, கவனம் தேவை. தேவையில்லாத எந்த ஒரு பிரச்சனைக்குள்ளேயும் இன்வால்வ் ஆகாதீங்க. அது ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி கொஞ்சம் கவனம் காக்கக்கூடிய நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அவசரப்படாமல் எந்த காரியத்தை பண்ணும் பொழுது ஏற்றத்தை கொடுக்கும். பெரிய பாதிப்புகள்லாம் ஒன்றும் வராது, நல்லா இருப்பீங்க. பட் இன் ரியாலிட்டி இந்த நாள் என்னென்னா, வராத பணம், வராத இன்சூரன்ஸு, வராத ஒரு விஷயம் திடீரென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில பேருக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அதுலேயுமே இன்றைய நாள் வந்து 100% கிருஷ்ணனை தான் வழிபாடு பண்ணணும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி இன்றைய நாள் ஆரம்பிங்க. நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை வாய்ப்புகள் இல்லாத இருக்கக்கூடிய நபர்களுக்கு, கான்ட்ராக்ட் கிடைக்காத இருக்கக்கூடிய ஆட்களுக்கு, பிஸ்னஸ் ஒர்க் அவுட்டே ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களுக்கு அத்தனை பேருக்குமே இந்த நாள் ரொம்ப முக்கியமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது உங்கள் நண்பர் மூலியமாக, உங்களுடைய சகோதர சகோதரிகள் மூலியமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மன மகிழ்ச்சி பயங்கரமாக இருக்கும். எல்லாத்துக்குமே பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்தில் சனி வக்கரமாக இருக்கிறது. 6ஆம் இடத்துல புதன் சந்திரன், 2 நட்சத்திரம் சந்திரன். ரொம்ப முக்கியமான கடன் ஒன்று இன்றைய நாள் அடைப்பீங்க. இஎம்ஐயில் வாங்கியிருக்கக்கூடிய கடனாக இருக்கலாம், படிப்புக்காக வாங்கியிருக்கக்கூடிய கடனாக இருக்கலாம். இது எல்லாமே இன்றைய நாள் நீங்கள் க்ளோஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு தேவையான பணமும் வரும். அதே மாதிரி ஒரு சின்ன விஷயத்தை கூட நீங்கள், அதாவது நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த ஆடு மாடு அப்புறம் கோழி பண்ணை இதெல்லாம் வச்சுருப்பாங்க. அவங்க அத்தனை பேருக்கு இன்றைய நாள் ஏதோ ஒரு இடத்துல நல்ல ஒரு கான்ட்ராக்ட்லாம் அமையும். அதனால் அந்த பேசிக்கலாக வர வேண்டிய பணங்கள்லாம் இன்றைய நாள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அற்புதமான நாள். அத்தனை பேரும் வீட்டில் இருக்கக்கூடியவங்க நீங்கள் டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இதுதான் பண்ணணும், இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. அது உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானம் சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துல சந்திரன் புதன். கோவில்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள், அதே மாதிரி ஜீவ சமாதி அடைந்திருக்கக்கூடிய இடங்களுக்கு சென்று நீண்ட நாள் வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான தோஷங்களும் பரிகாரமாகும். என்ன நீங்கள் நினச்சிருக்கீங்களோ அது எல்லாமே இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அற்புதமாக இருக்கும். கோபதாபங்களை அறவே தவிர்த்து கொள்வது நல்லது ஒன்று. ரெண்டாவது, இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக சில பேருக்கு ஃபாரின் ட்ராவல்லாம் நடக்கும். ஃபாரின் ட்ராவல் சம்மந்தப்பட்டது இல்லைன்னா ஒரு ட்ரெயின் பிரயாணம், இல்லைன்னா ஒரு பஸ்ஸு பிரயாணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். குலதெய்வத்துடைய அனுகிரகம் நன்னா இருக்கிறது. அதனால் இன்றைய நாள் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் மல்டிபிள் கலர் யூஸ் பண்ணணும். அப்போ பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கும். ராசியான நிறம்னு சொன்னால் அது மல்டிபிள் கலர். பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். நாரசிம்மர் வழிபாடு மிகத்த வெற்றியை கொடுக்கும். இந்த நாள் யாருக்கு நல்லா இருக்குன்னு கேட்டால் முதல் ராசி லக்னம்னா நான் வந்து Kadagam தான் சொல்லுவேன். ரெண்டாவது Viruchigam, மூன்றாவது Kadagam. அது அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் எல்லா விதமான நல்ல விஷயங்கள் மட்டுமே உங்களுக்கு நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல சிவன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.